சரிங்களா? சரி, இப்ப என்ன பண்ண போறோம்? நம்ம நேரா கிளாஸ் நடத்த போறோம். healing நம்ம வேதம் மூணு மணி ஆச்சு. ம், எத்தனை மணிக்கு அந்த இடத்த விட்டு போகணும் மேடம்?
ஆறு சார், ஆறு.
ஆறு மணி இருக்குமா?
அப்படி இல்லைங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார்.
என்ன பிரச்சனை?
இல்லை சார், நாங்கள் நீங்கள் அஞ்சரைக்கு கிளாஸ் கொடுத்துருங்க சார். நாங்கள் மாதிரி சில டவுட்ஸ்லாம் கொஞ்சம் கேட்போங்க சார்.
எந்த கிளாஸ்? அஞ்சு மணி கிளாஸ் கொடுக்குறேன் மேடம்.
அதான் அதான் சார், அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது.
அந்த அஞ்சு மணிக்கு ஒரே இடத்துல வெள்ளைக்காரன் தான் அஞ்சு மணிக்கு முடியும்.
இல்லை, இங்கே அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்
தமிழ் முடியவே முடியாது சார். வெளி வரவே கிடையாது. கூட கூட சரி, இப்ப என்ன பண்ண போறோம்?
இல்லை. மண்டபத்தில்.
என்ன பண்ண போறோம்? நம்ம வந்து நம்ம பாடி திங்க் பண்ண போறோம். தம்பி மேல வா. சரி, என்னது இந்த பையன் நிக்கிறான் என்ன? இவனுக்கு வந்து கண்ணு மூக்கு கை எல்லாம் என்ன தெரியும். கண்ணு மூக்கு காதெல்லாம் நமக்கு தெரியும். அதே நேரத்துல உள்ளுக்கு வந்துட்டு சில உற்பத்தி இருக்கும். என்னது? ஹார்ட், கிட்னி, பேங்க்ரியஸ், லிவர், சிறுகுடல், பெருங்குடல், எண்டோகிரைன் எல்லாமே இருக்கு. ஆனா அந்த அப்பாற்ப இன்னொரு எனர்ஜி இருக்கு. இதான் வந்து எனர்ஜி பாடி. இப்ப என்னப்பா? ஆ, பாரு. அந்த மாதிரி செக் பண்ணும்போது நான் அருணோட எனர்ஜியை செக் பண்றேன். டச் பண்ணிட்டு நான் கேட்க போறேன். நான் அருணோட சக்தி உடலை உணரேன். நான் அருணோட சக்தி உடலை உணர்ந்தேன். இந்த மாதிரி மூணு வாட்டி நீங்க மைண்ட்ல சொல்லணும். இந்த மாதிரி சொல்லும் போது அந்த ஆத்மா தான் நம்மளை கனெக்ட் பண்ணும். கனெக்ட் பண்ணும்போது ஒரு ஆரம் இங்க இருக்கு, நிற்கும், ஏதோ ஒரு டீப்பா நிற்கும். அதே மாதிரி இங்க கீழே அருண் வந்து ரெண்டு பாதியா பண்ணணும், ரைட் சைட் லெஃப்ட் சைட். அதே மாதிரி இங்க ஒரு பாதியா பண்ணணும், upper right lower right, upper left lower left. நாலு பகுதி, ஒன் டூ த்ரீ ஃபோர். இது வந்துட்டு ஒன், இது வந்துட்டு டூ, இது த்ரீ, இது ஃபோர். எல்லாமே கணக்க. அருணுக்கு நோ ப்ராப்ளம். அருணுக்கு நோ கணக்க. அதே மாதிரி இன்னொரு ஆரா இருக்கு. இங்க வந்துட்டு இது வந்து இமோஷனல் பாடி, இதுதான் இமோஷனல் பாடி. அப்ப இவர் வந்து மென்டல் பாடி. அவரோட ஆரா வந்து இவ்வளவு பெருசா இருக்கும். அப்படியே பாருங்க, அப்படியே ஃபுல்லா போகும். அதே மாதிரி பூமி அடியும் போகுது, மேலும் போகுது. இதுதான் அவரோட கம்ப்ளீட் பாடி. ஸோ உங்க ஓரம் எப்படி இருக்கு? அதே மாதிரி நீங்க எல்லாமே உங்க ஓரம் உட்கார்ந்து இருக்கு. உங்க ஓரம் அங்க போகுது, அவங்க ஓரம் எங்க போகுது, எல்லாமே உங்க ஓரம் நிக்குது. சார்? அந்த மாதிரி ஓரம் பண்ண சார். சரிங்களா? இப்போ வந்து நம்ம கார்ஸ் செக் பண்றோம். கார்ஸ் கார்ஸ் செக் பண்ணும்போது பருத்தி கார்ஸ் இல்ல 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 இல்ல. இந்த பையன் கார்ஸ் காட்ஸ்னா ஒரு எனர்ஜி வெளியே வந்து மாட்டி அவருக்கு இல்லை. உண்மையிலே பார்த்தாங்க சார், இன்னைக்கு யாருக்குமே காட்ஸ் இல்லை, யாருக்குமே காட்ஸ் இல்லை. ஏன் காட்ஸ் இல்லை யாருக்குமே? என்ன சார்? வானல் இந்தியா பூரா யாருக்குமே காட்ஸ் இல்லை சார். இந்தியா பூராவே யாருக்குமே காட்ஸ் இல்லை. நீங்க அப்படி பாருங்க, five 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 five, யாருக்குமே காட்ஸ் இல்லை. healing எல்லாரும் ரொம்ப சிம்பிளா நீங்க பண்ணிடலாம். யாருக்குமே செய்வது இல்லை sir. Nobody got black magic in this room. மேல அப்படி பாருங்க. Every black magic was removed on Friday. On Thursday, all black magic was removed from all Indians in India. Nobody got black magic. நீங்களே செக் பண்ணி பார்க்கணும், இவருக்கும் பிளாக் மேஜிக் இல்லை. பாருங்க, ஒரு போய் ஒரு இடத்துக்கு போனோம், அந்த இடத்த போய் கிளீன் பண்ண பிறகு இந்தியா பூரா யாருக்கும் பிளாக் மேஜிக் இல்லை சார். கொல்லிமலை கொல்லிமலை போய் கிளீன் பண்ண பிறகு இது முன்னுக்கு நாங்கள் வந்து கேரநாத்தை கிளீன் பண்ணிட்டோம். அங்க போய் கிளீன் பண்ணும்போது total black magic all of India is totally zero. அதனால எல்லாரும் நீங்க ஹீல் பண்ணணும். பாக்குறீங்களா?